ஆ அது அது அப்போ கரெக்டாக
ரோடு வேணும், மினி டேங்க் வேணும்.
ரோடு வேணும், வேற ஒண்ணும் இல்ல.
போர் போடுறதுக்கு இடம் இருக்கா? அந்த ஏரியாவில் இருக்கா? எங்க புறம்போக்கு ஏதாவது இருக்காங்க. வண்டி வந்தோடனே எங்கே போடாத, அங்கே போடாத, அங்கே போட்டிருக்கு. போர் இருக்கு.
கவர்மெண்ட் இடம் வந்து எங்களுக்கு அமைப்பு தெரியாதுல்ல சார், எந்த இடம்.
இருப்பா இருப்பா.
இந்த கணேஷ் நகர்னு சொல்லிட்டு பிளாட் போட்டதுல நம்ம பஞ்சாயத்துக்கு இடம் ஒதுக்கிருக்கோம். அதுல வேணும்னா இங்க போட்டு இங்க
எத்தனை அடி போடணும்? கணேஷ் நகர் சிவபாரதி காலேஜ் போடணுங்கிறாங்க அவங்க மினிட்டாங்க. நீ ஒண்ணு அங்கே காமிக்கிற, அங்கேயே ஒரு ஆஸ்பத்திரி ஃப்ரீயாக போட்டு கொடுத்தாங்க. அது இங்கே போடணுங்கிறாங்க.
அதே இன்னைக்கு எடுத்திருக்கா. அந்த
அவங்க பேசிட்டு சரி, அதை திருப்பதி நகர் போட்டு அப்படியே போவோம். அந்த மெயின்ல தானே அவர் வீடு தான் தெரியுமே. இந்த ரோடு தான் போட சொல்லியாச்சு.
ரோடு போட்டு எங்களுக்கு ஒரு கரெக்டாக வைக்கணும் சார். தண்ணி வெள்ளம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு தண்ணி.
ஒரு வாரம் பத்து நாள் கடந்து போகுது. மோட்டர் ரிப்பேர் ஆகி கடந்து போகுது.
இங்க எத்தனை வீடு இருக்கு?
வீடு நிறைய வீடு இருக்கு சார். நிறைய வீடு இருக்கு. இன்னும் முந்நூறு வீடு குறையாது.
இந்த ஏரியாவுக்கு திருப்பதி நகருக்குள்ள எந்த அமைப்புமே இல்லை சார். ரோடுல எந்த தண்ணி எந்த
போர்டு ரொம்ப ராங்கில் இருக்கு.
அப்படியா?
அங்கே பால்வாடி இருந்து அந்த
குறிச்சிக்கையா பால்வாடி ரிப்பேர் ஒன்று எழுதிக்க.
ஊருக்கு வர்றது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா?
என்னடா எனக்கே ஃபோன் பண்ணி சொன்னா ஆளு உள்ள இப்போ தான் வர்ற லைப்ரரியில இருந்து.
அதுதான் அதுக்கு தான் வந்து பூரா வந்து. இது போய் ஐடிபி ஐடிபி ஏறுது சார். இது ரொம்ப டேமேஜ் ஆச்சு. அந்த அந்த ஸ்கூட்டருக்கு அந்த பொண்ணு போகிற இடத்துல ரைட்டில் சார்.
கவனமா சமைச்சு கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. பார்த்து பார்த்து. சரி சரி, வெரி குட். பார்த்து சரி. அதே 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 தேவைப்படுதுயா. எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
இங்கே இருக்கு பதினஞ்சு பிள்ளைங்க.
ஏ, இப்ப ரெண்டு பிள்ளைங்க.
வந்துட்டே இருக்காங்க, எல்லாம் வந்துட்டே இருக்காங்க.
திட்ட உதவிகள் உங்களுக்கு தானே வழங்குறான்.
ஆ?
பதிமூணு.
அதான்
இந்த ஒரு ரோட மட்டும் ஆட் பண்ணுங்க.
உங்க வீடு தான் இங்க இருக்கு.
அங்க திரும்புங்க, அங்க திரும்புங்க, அங்க திரும்புங்க.
ஒதுக்கப்பட்ட தெரு மாதிரியே இருக்கு சார். ரோடு போடுறாங்களே. குடிநீர் வந்து நாங்கெல்லாம்
இபி லைன் ஏதோ சொன்னீங்க.
ஏஜிஎம்டில இது போட்டிருக்கு.
ரமேஷ், அந்த ரோடு
எங்கப்பா?
ரமேஷ்.
கொஞ்சம்
தலைவர் போட்டுக்க சொன்னாங்க. போட்டுக்கோங்க.
பார்க்குறேன். பொதுநிதியில எஸ்டிமேட் போடுங்க. பொதுநிதியில போடுங்க போடுங்க.
ஆய்வு பண்ணுறாங்கய்யா.
எவ்வளோ சொன்னீங்க? எத்தனை வருஷம் ஆச்சு போட்டு?
வாங்க, இருபது நிமிஷம் தானே, வாங்க. ம்.
இந்த பேசி பேசி பேசி.
இரநூத்தம்பது ரூபா பண்ணிட்டாங்க. அது ஒரு இரநூத்தி மீட்டர் வரும், ஐநூற்றம்பது மீட்டர் வரும், அவ்வளோதானே வரும். இது இரநூத்தம்பது சார். அது தனியாக, அது தனியாக போட்டு அதையும் போட சொல்லுங்க. போடுறது. அமைச்சர்
ஆமா இருக்கான்னு பாருங்க. ஆகல. அதை நீங்க அவங்க கேன்சல் பண்ணி கொடுக்கலாம்ண்ணே. அண்ணே ஏடி வெல்ஃபேர்ல இருந்து கேன்சல் பண்ணிட்டு உங்களுக்கு பட்டா கொடுக்கலாம். நீங்க
ஒரு வழி பாருங்க.
அதான்
பழைய ரோடு இது ஆரம்பத்தில் முதல்ல
தொண்ணூத்தஞ்சுல ரோடு
நல்லா இருக்கீங்களா?
ஏய் நேரம் நின்றா. டேய் அங்கே திரும்பி நின்னுங்களா, அங்கே திரும்பி நின்னுங்களா, நேரம் நின்னுங்களா.
நல்லா இருக்கு.
தலைவரே தலைவர் கொடியேற்றி விட்டுருமா?
அவங்கள்ட்ட வாங்கிட்டாங்க.
இல்ல சார், இல்ல பாதிராவோட அவங்க அந்த மக்களுக்கு அந்த ஏற்கனவே பட்டா கொடுத்துருக்கோமா?
இல்ல இல்ல, அதான் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அவங்க வித்துட்டு போயிருப்பாங்க.
இந்த ரோடு எது வரலையும் போகுது அங்கே?
அந்த பிளாட்ல ஏறணும் தலைவரே.
ம், அதைத்தான் சொல்லணும்.
அந்த லெனா டெய்லர் வீடு இருக்குல்ல, அதில் போய் ஏறு. அப்படித்தானே? லெனா லெனா டெய்லர் வீட்டு ஏறுறது தானே இது?
நம்மளை தூக்கி விட்டுரும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படி இங்கே நேரம். நீ சொன்னால் தான் சரியாக இருக்கு.
கொஞ்சம் வழி விட்டு வெளில சரவணா.
சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது.
Okay, very good. எடுத்துங்க. யார்?
அண்ணே கொஞ்சம் திரும்பி வாங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் திரும்பி வாங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் திரும்பி வாங்க அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம்.
இன்னும் ரெண்டு எடுத்துக்கப்பா.
சாக்லேட் கொஞ்சம் கொண்டாங்க.
சார், இது புறம்போக்கு வேற, அந்த ஆதிராவோட
இதுல இருந்து எல்லாமே பட்டா இடம் தான். இது வந்து ஆரம்பத்துல பட்டா இடம் தான். அவங்கள்ட்ட இருந்து வாங்கி
வாங்கி போட்டதான் வெல்ஃபேர்ல
அதான் இவங்க பேர்ல பட்டாதாரில் பேர்ல இருக்கு. வந்து அவங்க ஆதாரம் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு இந்த இதெல்லாம் வழியெல்லாம்.
சைக்கிள் என்ன வச்சது?
ஒரு லட்சம் ரூபாய்க்கு இதை கம்ப்ளீட்டாக உடச்சி ரிப்பேர் போட்டு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு லட்சம் போதுமா? பதினெட்டாயிரம் ஜிஎஸ்டி. எங்க?
ஏய்ங்க கல்லு போடணும், இது உடச்சி புதுசாக கட்டணும், இந்த படியெல்லாம் நல்லா கட்டி கொடுக்கணும். இதை முதல்ல இதை நல்லா படி. எங்க சமையல் எங்க பண்ணீங்க?
சமையல் எங்க பண்றீங்க?
எஸ்டிமேட் அரை மணி நேரத்தில் வேணும். எஸ்டிமேட் போட்டு வருஷ கணக்கில் நாங்கள் சொல்லக்கூடாது. ஆமா, நீங்க சாஸ்திரி போங்க, ஏன் ஏன் கரெக்ட் போங்க.
இந்த ரோடு இங்கேருந்து ஆரம்பிச்சு அங்கே வரைக்கும் போய் சேருது.
இந்த முசிறி சேதுவசத்திரம் சாலை முதல் கல்லாலங்குடி கலிபுல்லா நகர் அது இது ஒன்று.
அது வந்து நீதிமன்ற
இந்த ரோடு இருக்கு.
இந்த
அதான் இந்த ரோடு.
இது ஏன்ப்பா நபார்டில் விட்டுருக்கீங்க?
கொடுத்தாங்க உங்களுக்கு.
எங்க பிடிவாங்க? யார் நபார்டில் கையெழுத்து போட்டது? ஆ, ஏன் இதை சேர்த்துருக்கலாம்ல? இது ஒரு ரோடு இதான், இந்த ஒரு ரோடு மட்டும் விட ஒரு பஸ் கல்லாலங்குடி மட்டும் சேர்த்துடலாம்.
நான் கொடுத்தது இல்லை.
அப்போ நான் போய்
சொல்ல எந்த ரோடு?
என்னது இந்த ரோடா?
போயிட்டு நம்ம கொத்தமலை சாலையில் ஒன்று அறுநூறு சாலை.
இதை
ஏய் எட்டு வேற.
அது இல்லை சார், அவங்க அவங்க ஏடிஎம் சார்ஜ் ரத்து பண்ணிட்டாங்க. Video
sir, video sir.
யாரு? இந்த இடம் என்ன?
அங்கிட்டு இருந்துங்கம்மா.
ஆதி திராவிட நத்தம் குடியிருக்கிறவங்க.
பாதை இருக்கு, பாதை இருக்கு, பாதை இருக்கு. ரோடு வேணும். ஆமா.
ஆதி திராவிட மட்டும் தானே பட்டா கொடுக்கலாம். ஒன்றும் பண்ண முடியாது.
இது வந்து அந்த இடத்த சேர்ந்தது கிடையாது, அந்த இடத்த சேர்ந்தது கிடையாது. இந்த ஆ, இது பாருங்க, இதை பாருங்க. இதை நீங்க சொல்ற ஆதிதிராவிடர் அங்கிட்டு இருக்கு, இது தனி. இதெல்லாம் ஊர் புறம்போக்கு உள்ள இடம். இந்த இந்த இடம்லாம்
எல்லாமே
சார் சார் ஆதிதிராவிடர் அங்கிட்டு இருக்கு சார். எண்பத்தஞ்சு வீடு கவர்மெண்ட் பட்டா கொடுத்துருக்கு.
சரி, வகை மாற்றம் பண்ணி வாய்ப்பு இருக்கா? பண்ண முடியாது, முடியாது. எந்த ரோடு?
இந்த ரோடு எடுத்தீங்க, அதான் எடுத்தாச்சு.
இல்லை, அந்த அங்கேருந்து இந்த ஐடிபி பேங்க் போகிற வரைக்கும் அது அந்த காலத்துல ஒரு போட ஒட்டுச்செல்வியோட கிடக்கு. எழுநூறு மீட்டர் வரும், எழுநூறு மீட்டர் வரும். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு முந்நூறு மீட்டர் வரும், ஐம்பது கிலோமீட்டர் வரும்.
சரி, யாருக்கு
மழை பெஞ்சா சாக்கடை தண்ணி ஃபுல்லா உள்ள வந்துடுது சார். சின்ன பிள்ளையெல்லாம் இருக்கிறாங்க. அப்படியே மழை பெஞ்சா ஃபுல்லா வந்துடுது. பிள்ளைய ஃபுல்லா இங்க நிறைய விளையாடுறாங்க, செய்யறாங்க.
ரூம் சின்னதாக இருக்கு. பாலம் கட்டோம்னா தனியாக இருக்கும்.
ஐயா, கேமரா சொல்லிட்டு எஸ் அப்பாச்சி நடத்துறாரு. ஆமா, அவர் ஏதோ பூச்சி அடிச்சுட்டு போயிட்டாருன்னா வேலை டியூட்டி கொடுக்க மாட்டாங்களா? போட சொல்லுங்க. புதுக்கோட்டை கீரனூர், கீரனூர், புதுக்கோட்டையில் கீரனூர். சரி சரி, ஆமாம் ஆமாம்.